Baakiyalakshmi serial இல் இன்னும் எபிசோட் பார்க்கலாம். பாக்கியா மினிஸ்டரோட கூட்டத்தில் சமைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. மினிஸ்டரோட ஆளுங்க கிட்ட சாம்பார் வைக்கிற பொறுப்பை கொடுத்துட்டு பாக்கியா மற்ற வேலைகள்லாம் வேகமாக செஞ்சு முடிச்சுட்டு வராங்க. செஞ்சு முடிச்சுட்டு வந்து சாம்பாரை செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா ஒரே உப்பாக இருக்குது. உடனே பாக்கியா டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகிட்டு அந்த ஆளுங்க கிட்ட உங்களுக்கு என்ன சமைக்கவே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இல்லை மேடம், தெரியாமல் பண்ணிட்டோம், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் உப்பு போட்டுட்டோம், அதுதான் மேடம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டால் பாக்கியா செம்மையாக கடுப்பாயிடுறாங்க. கடுப்பாயிட்டு செம்மையாக வந்து சத்தம் போடுறாங்க. அவங்கள சத்தம் போட்டுட்டு மணியை பார்த்தா மணி ஆயிடுச்சு, ஐயோ டைம் வேறு ஆயிடுச்சு, சாப்பாடு பரிமாறணுமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது கும்பலில் இருக்கவங்க இப்போ மேடம் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா செம்ம டென்ஷன் ஆகி நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், போய் எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்டுட்டு பாக்கியா ரொம்ப கவலையோட இப்போ என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் புதுசாக தான் பண்ணணும், சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கிட்டையும் அமிர்தா கிட்டையும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு புதுசாக சாம்பார் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. வேக வேகமாக எல்லாத்தையும் செஞ்சு அந்த சாம்பாரை அருமையாக செக் பண்ணி முடிச்சிடுறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து மினிஸ்டர் வராங்க. மினிஸ்டர் வந்துட்டு பாக்கியாவை பார்த்து, பாக்கியா இன்னைக்கு நீங்கள் பண்ண சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு, இவங்களெல்லாம் ஹெல்ப்புக்கு வச்சுக்கிங்க, இவங்க நல்லா பண்ணுறாங்க இல்லையா, இவங்க பண்ணுறதுனால நம்ம ஊர் மண் வாசனையும் அதில் தெரியுது நல்லா, அதனால நீங்கள் வந்து இவங்களை கூட வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா, செல்வி, அமிர்தா 3 பேரும் முழிக்கிறாங்க. அமைச்சர் போனதுக்கப்புறம் செல்வி வந்து பாக்கியாட்ட கேட்குறாங்க, ஏங்கா இவங்க தான் ஒழுங்காக சமைக்கலையே, நீங்கள் அமைச்சர்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, ரொம்ப நாளாக அமைச்சருக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறாங்க, நான் சொன்னால் நம்புவா போகிறாங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வீடு 2 நாளைக்கு கூட வச்சுட்டு அமுச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே ராதிகாவும் இனியாவும் அந்த பொண்ணு வீட்டில் கல்யாணத்துக்காக வந்திருக்காங்க. அப்போது எல்லாருமே சந்தோஷமாக சிரித்து பேசின்னு இருக்காங்க. அப்போ கல்யாண பொண்ணு பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக சேடாக இருக்காங்க. இதை வந்து ராதிகா கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இனியா கல்யாண பொண்ணுக்கிட்ட அக்கா 2 கையிலையும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க வேண்டான்னு சொல்லிடுறாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, நானே 2 கையிலையும் வச்சுக்க போகிறேன், நீங்கள் என்னக்கா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே ராஜி கல்யாண பொண்ணு என்ன சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா இன்னும் பாதி கூட வைக்கல, அதுக்குள்ளே போதும்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாமே சொல்கிறாங்க. உடனே ராஜி ஃபோனை பார்த்துக்கிட்டே ரொம்ப வருத்தமாக உட்காந்துருக்காங்க. இங்கே கோபி நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போது கோபியை ராதிகா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோபி பதறி போய் இங்கே தான் பக்கத்தில் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாரும் வீட்டில் உங்களை கேட்டுன்னு இருக்காங்க, உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோபி புலம்பிக்கிட்டே சரிம்மா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு வழியில் பவர் கட் ஆகிடுது. பவர் கட் ஆகிட்டு அந்த ஏரியா ஃபுல்லாகவே இருட்டாயிடுது. அந்த இருட்டில் எந்த வீடுன்னு கோபிக்கு தெரியல. அதனால ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ளே போய் நுழைஞ்சிடறாரு. நுழைஞ்சிட்டு அங்கே பார்த்தா கோபியோட மச்சான் உட்காந்துருக்காரு உள்ள. மச்சான் உட்காந்துருக்கிறத பார்த்த கோபி செமையாக டென்ஷன் ஆகிட்டு, யோ இங்கேயும் வந்துட்டியா, ஏன் இங்கே வந்த, இது ஏன் வீடு, வெளியில போயா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சத்தம் போடுறாரு. சத்தம் போட்டோடனே அவரு வந்து திருப்பி, யோ நீ முதல்ல வெளியில போயா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. உடனே கோபி, யோ யார் வீட்டுக்குள்ள வந்து யாரை வெளியே போக சொல்றாரு, இது யார் வீடுன்னு தெரியுமா, இது ஏன் வீடியா அப்படின்னு சொல்லிட்டு கத்தின்னு இருக்காரு. கத்தின்னு இருக்கக்குள்ளே அங்கே கரண்ட் வந்துருது. வந்த உடனே கோபி வீடை சுற்றி பார்க்குறாரு. அது அவருடைய வீடு கிடையாது. உடனே வழிஞ்சிக்கிட்டு இது என்ன வீடு வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. கேட்டுட்டு நைஸா வீட்டை விட்டு வெளியில போய் எழிலும் நிலா பாப்பாவும் விளையாடிட்டு இருக்காங்க.
போயிடுறாரு.
அங்க அமிர்தா சோகமா உட்காந்துருக்காங்க. உடனே அமிர்தா கிட்ட போய் எழில் கேட்கிறாரு, ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அமிர்தா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கு எழில் பார்த்துட்டு சரி நம்ம வெளியில் எங்கன்னா போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அதையும் வேண்டான்னு சொல்லிடுறாங்க. சரி உனக்கு வெளியில் போகணுன்னா நீ சொல்லு, நானும் நிலா பாப்பாவும் விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் போய் விளையாடுறாரு பாப்பா கூட. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.